கேள், கொஞ்சம் அமைதியா இரு. எடுத்த உடனே ரிட்டாலியேட் பண்ற பண்ணாத, நான் சொல்றது கொஞ்சம் அமைதியா கேள். என்னால அதெல்லாம் கேட்கவே முடியாது, கேட்கறதுக்கு டைமே கிடையாது எனக்கு. அதுவும் நீ எங்க போக சொல்ற? பிருந்தாவனத்துக்கு போக சொல்ற, கோகுலத்துக்கு போக சொல்ற. கோகுலத்து யார் இருக்கா தெரியுமா? இடையர்கள் தான் இருக்கா. இவர் சொல்றார், கோகுலத்துல இடையர்கள் தான் இருக்கா, அவர்கிட்ட என்னால போக முடியாது அப்படின்னு. இவர் எவ்வளோ சொல்லி பார்க்கிறார், தத்துவங்கள் சொல்றார், நீ அங்க போறது அப்படிங்கிறது உனக்கு ஒரு நன்மை. அதாவது இந்த காலத்துல என்னன்னா, அந்த பெரிய ஒரு பெரிய கார்பரேட்ல அந்த கார்பரேட் உண்டாக்கின டாடா, பிர்லா இந்த மாதிரி இருக்கா இல்லையா, பெரிய பெரிய ஆளுங்கள், அவர்களுடைய பசங்க என்ன பண்ணுவா, இந்த உலக நீதியை கத்துக்கணும். இதனால அவன் என்ன பண்ணுவான், வேற ஒரு கம்பெனியில ஒரு ரெண்டு மாசத்துக்கு மூணு மாசத்துக்கு ஒரு ஆறு மாசத்துக்கு இவன் ஒரு அப்ரெண்டிஸாவோ ஒரு மேனேஜர் லெவல்லையோ கத்துக்கிறதுக்கு அனுப்புவா. பல குழந்தைகள் கத்துக்காது, சில குழந்தைகள் கத்துக்கும். ஏன்னா அந்த ஈகோ ஆரம்பத்திலேருந்தே ஒரு மாதிரி வளர்ந்த ஈகோ, அதனால கத்துக்காது. சில குழந்தைகள் சரி நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ஒரு மெச்சூர்டா போய் கத்துண்ட குழந்தைகள் கத்துண்டு அதுக்கப்புறம் ஒரு இரண்டு வருடங்கள் ஒரு வருடம் இரண்டு வருடங்கள் கழித்து தன்னுடைய கம்பெனியில வந்து அந்த கம்பெனியை வளர்க்கறதுக்கு உபயோகப்படும். அந்த மாதிரி அர்த்தத்திலையும் சேர்த்து சொல்றார் சாண்டில்ய மகரிஷி கிட்ட பிரம்மா, நீ இங்கேருந்து கோகுலம் போ. கோகுலத்துல இவர் கேட்கிறார், கோகுலம் போனா என்ன நடக்கும்? அங்க இடையர்கள் நிறைய இருக்கா. சரி இருக்கட்டும், அந்த இடையர்கள் நீ அவளுக்கு நிறைய என்ன பண்ணணும், புரோகிதம் பண்ணணும் அப்படிங்கிறார். நான் ஏன் போய் அங்க புரோகிதம் பண்ணணும்? எப்பா அங்க ஆள் இல்லப்பா, உன்ன மாதிரி அறிவாளி இல்லை. இவர் கொஞ்சம் இறங்கி வர்றார். ஆஹா, என்ன மாதிரி அறிவாளி இல்லையா? ஆ ரைட் ரைட், உன்ன மாதிரி அறிவாளி இல்லை, நீ அங்க போ. இப்ப அறிவாளின்னு சொன்ன உடனே சரி, தன்னை தன்னுடைய பிதா வந்து அறிவாளின்னு ஒத்துனுட்டார் அப்படின்னு இவர் புரியுது. இவர் என்ன பண்றார், நேரம் பரீட்சித்துட்ட போறார். பரீட்சித்து பகவானே, எங்க அப்பா இந்த மாதிரி